வணக்கம், விடுதலை ராஜேந்திரன். காஷ்மீரில் இராணுவத்தின் ஆட்சி கட்டவிழ்த்து விடப்பட்டு இருக்கிறது. மக்கள் இராணுவ ஆட்சியின் ஒடுக்குமுறைக்கு பலியாகி கொண்டு இருக்கிறார்கள். கிராமங்களில் வறுமை கோரத்தாண்டவம் ஆடிக்கொண்டு இருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டம் மிக மோசமான நிலைக்கு வந்துவிட்டது. இந்த நிலையில் இராணுவத்தை எதிர்த்து இளைஞர்களும் மாணவர்களும் போராடி கொண்டு இருக்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன் பள்ளி மாணவன் ஒருவனை இராணுவம் சுட்டுக் கொன்றது. இதை எதிர்த்து மக்கள் பெரும் கலவரத்தில் இறங்கினார்கள். இராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டை எதிர்த்து மாணவர்கள் கற்களை எறிந்து தங்களை தற்காத்துக் கொள்ளும் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இப்படி கல்வீசிய ஒரு இளைஞரை இராணுவம் ஒரு ஜீப்பின் முன் கட்டி வைத்து கிராமம் கிராமமாக அவரை அழைத்து சென்று சித்திரவதை செய்த நிகழ்ச்சி உலக அரங்கில் பெரும் அதிர்வு அலைகளை ஏற்படுத்தி ஏற்படுத்தியது. ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் போன்ற நிறுவனங்களே அதை வன்மையாக கண்டித்தன. இப்போது அந்த செயலில் ஈடுபட்ட லீதுல் கோஹாய் என்ற இராணுவ அதிகாரிக்கு அரசு விருது வழங்கி சிறப்பித்திருக்கிறது என்ற செய்தி வெளிவந்து இருக்கிறது. ஏற்கனவே காஷ்மீரில் போலி என்கவுண்டர்கள் நடத்திய இராணுவத்தினருக்கு விருதுகள் வழங்கப்பட்டதையும் இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டும். இராணுவத்தின் ஒடுக்குமுறைகள், வன்முறைகள், அவைகளுக்கு இந்த நாட்டில் விருதுகள் என்பதுதான் இன்றைக்கு இந்தியாவின் நிலையா? சிந்தித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.